என்னை கல்யாணம் பண்ணிட்டு அவள் கூட ஹனிமூனா எஸ்கேப் ஆன ஜோடி, கொந்தளித்த இளம் பெண், இணையத்தில் வைரலாகும் வீடியோ. கோவை விமான நிலையத்தில் ஒரு குடும்ப தகராறு பார்வையாளர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை விமானம் மூலம் கோவையில் இறங்கிய பின்னர் விமானிகள் அனைவரும் வெளியேறியதும் சிறிது நேரத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் வெளியே வந்திருக்காங்க. அப்போது அந்த பெண் பொதுமக்கள் முன்னிலையில என்ன திருமணம் செய்து கொண்டு ஹனிமூன் போயிட்டு வரானா பொம்பளை பொறுக்கி என தனது கணவனை கடுமையாக திட்ட தொடங்கியிருக்கார். அதனைத் தொடர்ந்து அவரை சமாதானப்படுத்த அந்த நபரின் உறவினர் ஒருவர் முயன்றபோது அந்த பெண் அவரது கன்னத்தில் அறைஞ்சிருக்காங்க. சட்டையை பிடிச்சு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சண்டை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில இருந்த காவலரையும் மிகவும் குழப்பத்திலையும் ஆழ்த்தியிருக்கு. காவலர் சமாதானப்படுத்த முயன்ற போது அந்த பெண் சேஃப்டி சேஃப்டின்னு சொல்லிட்டு காசு இருந்தா என்ன வேணாலும் செய்வீங்களா என வாக்குவாதமும் செஞ்சிருக்காரு. அங்கு கூடியிருந்த மக்களிடம் அவன் காரில் தப்பிச்சு போறான், யாரும் பிடிக்கலையா, பிடிக்க முடியலையா என குரலையும் உயர்த்தி திட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா பீளமேடு காவல் நிலையத்தில் பதிவாகி தற்போது அந்த பெண் சமூக வலைதளத்துல சண்டையிடும் வீடியோவும் வேகமாக பரவிட்டு வந்திருக்கு. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இப்போ போலீசாரும் விசாரணையிலும் இறங்கியிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.